புத்தம் புது பொலிவுடன் MAALAInews.
வணக்கம். செய்திகளை வாசிப்பது உங்கள் பிரியங்கா. திண்டிவனத்தில் சிலம்பாட்ட கலைஞர்கள் ஆயுத பூஜை விழா. திண்டிவனம் ரோஷனை பகுதியிலுள்ள சோலார் பள்ளியில் ஆயுத பூஜையை முன்னிட்டு ஆதித்தமிழன் வீரக்கலை சிலம்ப அறக்கட்டளை சார்பில் ஆயுத பூஜை விழா நடைபெற்றது. சிலம்பாட்ட ஆசான் அருள்முருகன் தலைமையில் நடைபெற்ற ஆயுத பூஜை விழாவில் அலங்கரிக்கப்பட்ட சிலம்ப கொம்புகளை கொண்டு நட்சத்திரம், ஸ்வஸ்திக் உள்ளிட்டவை அலங்கரிக்கப்பட்டது. இதில் கலந்து கொண்ட சிலம்பாட்ட கலைஞர்கள் சிவவாத்தியம் வாசித்து அசத்தினர். பின்னர் சிலம்பாட்ட கொம்புகளை படைத்து சிலம்பம் சுற்றி நமது தமிழரின் பாரம்பரிய கலையால் ஏற்படும் நன்மைகள் குறித்து சிலம்பாட்ட ஆசான் அருள்முருகன் பேசினார். நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட சிலம்பாட்ட மாணவர்கள் அனைவருக்கும் எழுத்துக்கோள், நோட்டு உள்ளிட்ட உபகரணங்கள் வழங்கப்பட்டது. நிகழ்ச்சியில் பள்ளியின் நிர்வாகிகள் முத்து, முருகானந்தம் மற்றும் பெற்றோர்கள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.